எப்பயுமே Life with Bala YouTube சேனலை பொறுத்த வரைக்கும் மிடில் கிளாஸ் லைஃப் பற்றியும் நல்ல ஒரு மோட்டிவேஷன் பற்றி எல்லாத்தையும் தான் பேசுவோம். இன்றைக்கி ஐபிஎல் டிஸ்கஷன் வச்சோம். பட் யாரும் கேட்காட்டாலும் உங்களோட கொஸ்டின் எதுவாக இருந்தாலும் கேளுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர் நீங்கள் எந்த கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு பதில் கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி கொஸ்டின் கேட்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ கேளுங்க. நம்ம ஒன்றும் சுவாரஸ்யமான விஷயத்தை பேசிக்கொண்டிருக்கலாம். ராதிகா ஏழுமலை, நீங்கள் கிரிக்கெட் மத்திய மட்டும் தான் பேசணும் கிடையாது. என்னோடய சப்ஸ்கிரைபராக உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நம்ம பேசலாம். இன்றைக்கி ஒன்றும் யாருமே வரல. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஐபிஎல் அந்த செலப்ரேஷன் பண்ணுறாங்களே, எல்லாரும் அதை விறுவிறுப்பாக பார்த்துட்ருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு பெரிய கலை நிகழ்ச்சி, ஆடலும் பாடலோட கொண்டாடுவாங்க. ஸோ எல்லோரும் அந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம். ஏன்னா நம்ம லைவ் போட்டுன்னு தெரிஞ்சும் வராமல் இருக்காங்கன்னா அதுவாக தான் ரீசனாக இருக்கும். ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைப்லாம் ரொம்ப ஜென்யூனான பர்சன், எனக்கு தெரியும் கண்டிப்பாக. அவங்களாம் வந்து நான் லைவ் போட்டால் எப்பயுமே அவளோட வந்து பார்த்து எனக்காக ஆதரவு கண்டிப்பாக கொடுப்பாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு முக்கியமான வேலைகள் இருந்திருக்கலாம். ஸோ பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன். இன்னும் நம்மளுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குது. ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். லைவில் வந்து இன்னும் யாராவது புதிய நண்பர்கள் வந்தால் பேசலாம். இல்லைனா அப்படியே ஃப்ரீயாக என்ஜாய்மெண்ட்டாக நம்ம ஏதோ கேமரா முன்னாடி வந்து பேசிட்டு போனதை நினச்சி லைவை முடிச்சுக்கலாம். பார்ப்போம். 7 மணி வரைக்கும் டைம் இருக்குங்க. ஏன்னா நான் சொன்ன டைமிங்கில் பாதியில் லிமிட் ஆக மாட்டேன். 7 மணி வரைனா 7 மணி வரைக்கும் என் லைவை நான் கொண்டு போயிட்டு தான் இருப்பேன். ஸோ புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் இன்னும் ஜாலியாக பேசலாம், பார்ப்போம். 28 நிமிஷம் நம்ம லைவ் போயிருக்கு. இது வரைக்கும் ஒரு 6 லைக்ஸ் வந்திருக்கு. இதுவே எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு நம்ம 10 லைக் எப்பயுமே கால்குலேஷன் பண்ணுவோம். ஹாஃப் அன் ஹவரில் 6 லைக்ன்றது நான் பெரிய அச்சீவ்மெண்ட்டை தான் எதிர்பார்க்குறேன். பட் ஆனால் லைக் பண்ணவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணலை, அது மட்டும் தான் கொஞ்சம் வருத்தமான இருக்குது. உங்களோட ரியாக்ஷன் கொடுங்க. நம்ம லைவில் கீழே காட்டும் ஹார்ட் சிம்பிள். ஸோ நிறைய ரியாக்ஷன்லாம் காட்டும். நிறைய ரியாக்ஷன் பண்ணுங்கள். ஒவ்வொரு ரியாக்ஷனும் எங்களுக்கு அப்படியே ஒரு புத்துணர்ச்சியை ஊட்டும். அப்போ தான் இன்னும் சந்தோஷமான விஷயத்த நிறைய பேச முடியும். ரியாக்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டுகளை எப்பயுமே எனக்கு கொடுத்துட்ருங்க.
அவன் தான் வரணும்னு சொன்னான்.
நான் காத்து கொண்டு இருக்கேன். நீங்கள் எல்லாருமே வாங்க. இன்னும் தொடர்ச்சியான விஷயத்த, சுவாரஸ்யமான விஷயத்த நம்ம பேசலாம்.
எப்படி நான் போதுங்களா? எல்லாம் எடுத்துன்னு வரியா? சரி.
புதிய நண்பர்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாராவது மெசேஜ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைவ் இன்னும் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன். யாரும் வரலன்னா லைவை நம்ம அப்படியே ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா லைவ் ஒன்றும் அப்படி இன்ட்ரெஸ்ட்டாக போகலை.
சரி.
நண்பர்கள் யாராவது வந்திருந்தீங்கன்னா லைவ் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயிருக்கலாம். யாரும் வரல.
மகனே.
ஸோ பார்ப்போம். இன்னும் ஒரு சில மணி நேரம், இன்னும் ஒரு சில டைம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நண்பர்கள் யாராவது வந்தால் கண்டினியூ பண்ணலாம், இல்லைனா லைவை முடிச்சுக்கலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசுவோம்.